சென்னை மாநகரின் 110வது காவல் ஆணையராக அருண் ஐபிஎஸ் நியமிக்கப்பட்டு அவர் பதவியேற்றுள்ளார். யார் இவர்? இவர் கடந்து வந்த பாதை என்ன? சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதில் கில்லி என இவரை புகழ என்ன காரணம்? பார்க்கலாம். சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு சென்னையின் புதிய காவல் ஆணையராக அருண் ஐபிஎஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். அருண் மெக்கானிக்கல் என்ஜினியரிங் முடித்தவர். அதன் பின்னர் 1998ஆம் ஆண்டு ஐபிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்று காவல்துறை அதிகாரியானார். ஐபிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பிறகு நாங்குநேரி, தூத்துக்குடியில் உதவி காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றினார். அங்கு பணியாற்றிய பிறகு அருண் கரூர் மாவட்ட எஸ்பியாக நியமிக்கப்பட்டார். பின்னர் கன்னியாகுமரி மற்றும் திருப்பூர் மாவட்ட எஸ்பியாகவும் அவர் நியமிக்கப்பட்டார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக அனுபவங்களை பெற்ற பிறகு அவர் சென்னை அண்ணா நகரின் துணை ஆணையராக பதவி உயர்வு பெற்றார். பின்னர் பரங்கிமலை துணை ஆணையராகவும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். தமிழ்நாடு குற்றப்புலனாய்வுத்துறை எஸ்பியாக பதவி வகித்துள்ள அருண் 2012ஆம் ஆண்டு டிஐஜியாக பதவி உயர்வு பெற்றார். பின்னர் திருச்சி டிஐஜியாக பணியாற்றினார். சென்னை போக்குவரத்து வடக்கு மண்டல சட்டம் ஒழுங்கு தெற்கு மண்டல இணை ஆணையராக பதவி வகித்த அருண் ஐஜியாக பதவி உயர்வு பெற்றார். இதையடுத்து அவர் திருச்சி போலீஸ் கமிஷனராக நியமிக்கப்பட்டார். பின்னர் சென்னை காவல்துறை கூடுதல் கமிஷனராக நியமிக்கப்பட்ட அவர் 2021ஆம் ஆண்டு திருச்சி காவல் ஆணையராக மீண்டும் நியமிக்கப்பட்டார். 2022ஆம் ஆண்டு கூடுதல் டிஜிபியாக பதவி உயர்வு பெற்ற அருண் ஆவடி மாநகர காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டார். இதையடுத்து கடந்த ஆண்டு சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக அவர் நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தை அடுத்து சென்னை காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் மாற்றப்பட்டு அவருக்கு பதில் அருண் புதிய சென்னை காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். சென்னை போக்குவரத்தின் கூடுதல் ஆணையாளராக அருண் இருந்தபோது டிராபிக் சிக்னல்களில் ஒளிரும் விளக்குகளை அறிமுகப்படுத்தியது, சிசிடிவிக்கள் மூலம் விதிகளை பின்பற்றாத வாகனங்களை கண்டுபிடித்து நோட்டீஸ் அனுப்புவதை அறிமுகப்படுத்தியது என பல நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளார். கன்னியாகுமரி, திருப்பூர், கரூர் மாவட்டங்களில் எஸ்பியாக இருந்தபோது சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் அருண் வைத்திருந்ததாக இவருக்கு நல்ல பெயர் உள்ளது. ஆவடி போலீஸ் கமிஷனராக இருந்தபோது அங்குள்ள கட்ட பஞ்சாயத்துகளுக்கு முடிவு கட்டி ரவுடிசத்தை அந்த பகுதியில் வெகுவாக குறைத்துள்ளார். இப்படி பல பெயர்களை பெற்றுள்ள அருண் சென்னையில் தலைதூக்கியுள்ள போதைப்பொருள் விற்பனை, ரவுடிகளின் அட்டகாசம், கட்ட பஞ்சாயத்து கும்பல்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.